பார்வை குறைபாடு இல்லாதவர்கள் கூட ஸ்டைலுக்காகவும் குளிர்ச்சிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் கண் கண்ணாடிகளை அணிவது பலருக்கும் இன்று தவிர்க்க முடியாததாகிவிட்டது. தகிக்கும் வெப்பம், கண்களை கூசும் ஒளி, கண் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க கை கொடுக்கும் சன்கிளாஸ் அல்லது கூலிங் கிளாஸ் என்று அழைக்கப்படும் குளிர் கண்ணாடிகளை தரம் குறைந்தவையாக பயன்படுத்தும் போது ஏற்படும் பாதிப்புகள் பற்றிய ஒரு மருத்துவ எச்சரிக்கை தொகுப்பு இதோ உங்களுக்காக.
தாயின் கருவறையில் ஒரு உயிர் உருவாகும் வேளையில் முதன் முதலாக தோன்றும் உறுப்பு கண்கள்தான். அந்த கண்களால் மட்டுமே வெளியுலகை காணவும் ரசிக்கவும் உலக உயிர்களால் முடிகிறது. வாழ்வுக்கு ஒளி கொடுக்கும் அந்த விழிகளை பாதுகாக்க வேண்டும் என நினைப்பது மிகவும் முக்கியமான மற்றும் தேவையான விஷயமும் கூட. கண்களை பாதுகாக்கும் சரியான வழிமுறைகள் தெரியாமல் நம்மில் பலரும் பார்வை திறனை படிப்படியாக இழந்து வருவதே மறுக்க முடியாத உண்மை. வெப்பமண்டல நாடான நமது நாட்டில் வெயிலிலிருந்து கண்களை பாதுகாப்பது மட்டுமே முக்கியமில்லை. தூசு, மாசு, கண் கூச்சம், எரிச்சல் போன்ற பாதிப்புகளிலிருந்தும் கண்களை பாதுகாத்தாக வேண்டும். அவ்வாறு பாதுகாக்க நாம் நாடுவது கண்ணாடிகளையே. அடிக்கடி வெளியில் செல்பவர்கள், வாகன ஓட்டிகள், அதிக வெளிச்சத்தில் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருப்போர் என அனைவருமே பல்வேறு காரணங்களால் கண்களில் அணியும் கண்ணாடியை பயன்படுத்தியாக வேண்டியுள்ளது.
கண்ணாடி வந்து சிஸ்டம் யூஸ்க்கு, அப்புறம் ரைடிங், டூ வீலர் ரைடிங்க்கு, நைட் டிரைவிங்க்கு இந்த மாதிரிலாம் நாங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் நம்ம நார்மல் சன்கிளாஸஸ் வெளியே வாங்கிட்டு கண்ணுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன செலவு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிராண்டட் சன்கிளாஸாக வாங்கும் போதே நல்லதாக வாங்கிட்டோம்னா கண்ணுக்கும் நமக்கு செலவு பண்ண தேவையில்ல, நேரம்லாம் உங்களுக்கு மிச்சமாயிடும்.
வெயில் பாதிப்பு, தூசி போன்றவற்றிலிருந்து கண்களை பாதுகாக்க கண்ணாடிகளை நாடுவோர் தரமில்லாத கண்ணாடிகளை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக பார்வையை பறிகொடுப்பதை பலரும் உணர்வதில்லை. சாலையோரங்களில் விற்கப்படும் மலிவு விலை கண்ணாடிகளுக்கு சில மாதங்களே ஆயுள் என்றாலும் விதவிதமான கண்ணாடிகளை அணிந்து கொள்ளவே பலரும் ஆர்வம் காட்டுகின்றனர். குறைந்த விலைக்கு விற்கப்படும் கண்ணாடிகளில் இருக்கும் குறைபாடுகளை பொருட்படுத்தாமல் அவற்றை வாங்கி உபயோகப்படுத்துவது கண்ணாடி அணிவதன் நோக்கத்தையே சிதைத்து விடுகிறது.
கண்ணாடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கால சுச்சுவேஷனுக்கு நம்ம பைக்கில் போகிறாங்க, அவசரமாக ஆஃபீஸ் போகிறாங்க, ஏதோ ஒன்று ரோட்டோரமாக விற்கிற கண்ணாடியை வாங்கி போட்டுக்கிறாங்க. அதனால வர பாதிப்பு வந்து யாருக்கும் தெரிய மாட்டேன்து. அதனால பொதுமக்கள் என்ன பண்ணணும், ஒரு ஆப்டிக்கல் போயிட்டு செக் பண்ணிவிட்டு சன்கிளாஸோ இல்லை பவர் கிளாஸோ எதுவாக இருந்தாலும் கண் செக் பண்ணிவிட்டு வாங்குறது ரொம்ப நல்லதுங்க.
தரமான குளிர் கண்ணாடிகள் சூரிய வெளிச்சம், கண் எரிச்சல் உள்ளிட்ட பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பு அளிப்பதோடு புற ஊதா கதிர் எனப்படும் UV ultra violet கதிர்களை கண்களை தாக்காமல் தடுக்கின்றன.
கண்களை கூச வைக்கும் வகையிலான வெளிச்சம், பார்வையை பாதிக்கும் ஒளி அலை நீளத்தை தாண்டியுள்ள கதிர்கள் போன்றவற்றையும் தரமான குளிர் கண்ணாடிகள் கட்டுப்படுத்துகின்றன.
பொதுவாக வந்து இப்போது வெயில் காலத்துக்காக இருக்கிறதுனால சன்கிளாசஸ், இந்த கூலிங் கிளாஸ் சொல்லுவாங்க, அது வந்து நம்ம தேவைக்காக நம்ம வந்து வெளியே நிறைய விற்கிறதுனால அதை நம்ம வாங்கி உபயோகப்படுத்துகிறோம். அது நல்லதா இல்லையா அப்படின்றது தெரியாமல் நிறைய பேர் வந்து அதை உபயோகப்படுத்திகிட்ருக்காங்க. அதில் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, வெளியே வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ பரிசோதனை பண்ணாததாக இருக்கும். அதனால வந்து உங்களுக்கே தெரியாமல் தலைவலி அதெல்லாம் வரலாம், அதில் வேவ்ஸ் இருக்கலாம். ஸோ அது என்னன்னு தெரியாமல் நீங்கள் தலைவலின்னு சொல்லிவிட்டு டாக்டர்கிட்ட போக ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் வந்து அந்த மாதிரி வெளியே விற்கிற ப்ராடக்ட், அந்த மாதிரி சன்கிளாஸஸ் இதெல்லாம் வந்து வாங்குறத தவிர்க்கிறது நல்லது.
தொடர்ந்து தரமற்ற கண்ணாடிகளை பயன்படுத்தினால் பார்வை குறைபாடு நிச்சயம் ஏற்படும் என்கின்றனர் மருத்துவர்கள். தரமான கண்ணாடிகளிலும் கீறல், சிராய்ப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுவிட்டால் உடனடியாக கண்ணாடியை மாற்றிவிட வேண்டும் என ஆலோசனை கூறும் மருத்துவர்கள் பெரும்பாலும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளாமல் கண்ணாடிகளை அணியவே கூடாது என்றும் எச்சரிக்கின்றனர். குறிப்பிட்ட கால இடைவெளியில் கண் பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவர்களின் ஆலோசனைப்படி கண்ணாடிகளை அணிவதே கண்களுக்கு நலம் பயக்கும். குறிப்பாக கண்களுக்கு தினமும் 8 மணி நேரம் ஓய்வு கொடுப்பது என்பது மிக மிக அவசியம்.
பிராண்ட்ஸ் வச்சுருக்க கடையில் தான் வந்து வாங்கணும். ஏன்னா வந்து அங்கே தான் டெஸ்ட் பண்ணி அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ that உங்களுக்கு வேவ்ஸ் அதெல்லாம் இருக்காது, ஹெட்டேக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் எதுவும் வராது, ஐ ஸ்ட்ரெயின்ஸ்லாம் வராது. அதே மாதிரி பவர் இருந்தாலும் ப்ரொசீஜர் படி டாக்டர்கிட்டயோ இல்லை ஆப்டோமெட்ரிஸ்ட்கிட்டயோ டெஸ்ட் பண்ண பவர் தான் வந்து போடணும். அப்போ தான் வந்து அவங்க கண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராது, அவங்க நார்மலாக பார்க்குற மாதிரி இருக்கும்.
பார்வையை பறிக்கும் தரமற்ற கண்ணாடிகளை தவிர்ப்போம். உலகைக்கான ஒளி கொடுக்கும் விழிகளை பாதுகாப்போம். சத்தியம் செய்திகளுக்காக செய்திக்குழுவோடு அருண் கணேஷ் மற்றும் ஆனந்த்.
நீர்நிலைகளில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள அனுமதிக்கக்கூடாது என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகள் அரசு மற்றும் தனியாரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதாகவும் நீர்நிலைகளை சீரமைக்க கோரியும் தொடரப்பட்ட வழக்கில் விசாரணை முடிந்த நிலையில் நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகளில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள அரசு அனுமதிக்கக்கூடாது என நீதிபதிகள் ராமசுப்பிரமணியன், வேலுமணி ஆகியோர் அப்போது உத்தரவிட்டனர். அதனை மீறி அனுமதி வழங்கினால் ஏற்படும் பின் விளைவுகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே பொறுப்பாவார்கள் என்றும் நீதிபதிகள் எச்சரித்தனர். நீர்நிலைகளில் கட்டுமான பணிகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்ற இந்த உத்தரவை உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தமிழக அரசு தெரிய